फ्रेंड्स वेलकम இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வாஸ்துப்படி நம்ம கிச்சனை எப்படி அமைக்கிறதுன்னு பார்க்க போறது பெண்கள் வந்து முக்கவாசி டைம் வந்து ஸ்பெண்ட் பண்றது வந்து கிச்சன் அது வந்து நல்லபடியா இருந்தாதான் நம்மளுடைய மனநிலை நல்லா இருக்கும் ஹெல்த்தும் நல்லா இருக்கும் வீட்ல நிம்மதியும் நல்லா இருக்கும் அதை பத்தி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம் இப்போமே கிச்சன் வந்து தென் கிழكله அமைற மாதிரி பாத்துக்கோங்க இந்த கிழكله வந்து நம்ம வந்து அமைஞ்சாலும் நம்ம வந்து எந்த பக்கம் பார்த்து சமைக்கிறோன்றதும் முக்கியம் எந்த பக்கம் ஃபேஸ் பண்ணி அப்படின்னு சாமியை நம்ம எந்த பக்கம் வைக்கிறோம் கிழக்கு பார்த்து தான் வைக்கிறோம் அதே போல் கிச்சனில் நம்ம சமைக்கும் போது நம்ம வந்து கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி தான் நின்று சமைக்கணும் சூரியன் வந்து உதிக்கும் திசை கிழக்கு அதே போல மறைகிற திசை வந்து மேற்கு இந்த ரெண்டு திசை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது இந்த திசையில் எப்படி எப்படி அமைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் அது மாதிரி தென்கிழக்கில் கிச்சன் வச்சா மேற்கு பக்கம் பார்த்தும் சமைக்கலாம் வெஸ்ட்டு சைடு இப்போ நம்ம மேடெல்லாம் எப்படி போடுறோன்னா நம்ம இப்போ தென்கிழக்கில் இருக்குது கிச்சன்னா மேடை வந்து கிழக்கு பக்கம் கொஞ்சம் மேடை அப்புறம் தெற்கு பக்கம் கொஞ்சம் மேடை அப்படி வச்சுக்கலாம் ரொம்ப நல்லது இந்த மாதிரி சிங்க்கு நம்ம பாத்திரம் கழுவுறு இடம் வந்து வடகிழக்குல மூளையில் வச்சுக்கணும் அது ரொம்ப நல்லது இந்த மாதிரி அமைப்பில் வச்சா ரொம்ப நல்லது கிழக்கு பக்கம் பார்த்து சமைக்கலாம் மேற்கு பக்கம் பார்த்து சமைக்கலாம் ஈஸ்ட் வெஸ்ட்டு தெங்கிழக்கு திசையில அந்த கார்னர்ல கிச்சன் இருந்தால் மட்டும் அப்புறம் இன்னொன்று இருக்கு நம்ம எப்பவுமே கிச்சன் இருந்தால் லாஃப்ட் இருக்கும் அதுக்கப்புறம் எல்லாம் வைப்போம் அது ரொம்ப முக்கியமானது அது வந்து எப்போவுமே மேற்கு மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் அமையிற மாதிரி லாஃப்ட் எல்லாம் வச்சுக்கோங்க ஏன்னா வெயிட் வந்து எப்பவுமே தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் தான் ஆயிருக்காங்க முடிஞ்ச முடிஞ்சு வர அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க அது இருந்தாலும் ரொம்ப நல்லதுன்னாங்க இல்லைன்னா வந்து பெண்களுக்கு வந்து தலைவலி வரும் கர்ப்பப்பை கோளாறு அதை மாதிரி வீட்டில் நிறைய டென்ஷன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் வரும் முடிஞ்ச வர நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கலாம் பெண்கள் கிச்சன் வச்சுட்டு கிழக்கு பக்கத்தில் கபோர்டு வச்சுட்டு எடுத்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி அதை மட்டும் செய்யாதீங்க நமக்கு பேக் சைடு மேற்கு பக்கம் பெஸ்ட்டு சைடு வச்சுக்கோங்க பெஸ்ட்டு அது ஒன்று இருக்கு அதுக்கப்புறம் நான் அதை வரைஞ்சும் காமிக்கிறேன் எப்படி அதை போல் அது ஒன்று முக்கியமானது அதுக்கப்புறம் வடமேற்குல கிச்சன் இருந்தா வடமேற்குல கிச்சன் இருந்தா எப்போவுமே ஸ்டேஜ் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி இருக்கிற வந்து மேற்கு பக்கம் மட்டும் தான் வைக்கணும் அந்த இதுக்கு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க மேற்கு பக்கம் இருந்தால் தான் ரொம்ப நல்லது விசேஷம்னு சொல்லுவாங்க அதனால மேற்கு பக்கம் எப்போவுமே இன்னொன்று இருக்குது வடமேற்கில் வந்து நம்ம நெருப்பு சம்பந்தமானதெல்லாம் வச்சா நம்ம வந்து இந்த வெளிநாட்டு காசு நல்லா வருவனாங்க வருமானம் நல்லா இருக்கும் அப்படிங்குவாங்க அதனால் வந்து வடமேற்கில் கிச்சன் இருக்கவங்க நிறைய வீட்டில் பாருங்கள் அது கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் இந்த வீடியோ போடும்போது நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள் யாராவது வீட்டில் கிச்சன் எப்படி இருக்குது அமைப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஆ வட கிச்சன் வச்சால் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க அப்போ நீங்கள் அந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் லாக்டெல்லாம் மேற்கு பக்கம் மேல் பக்கம் அடுப்புக்கு மேலே கூட வச்சுக்கலாம் ஏன்னா மேற்கு பக்கம் பாரத்தை சேர்க்கலாம் அது மாதிரி தெற்கு பக்கம் பாரத்தை சேர்க்கலாம் அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அங்கே வந்து லாக்டு கபோர்டு நம்ம ஸ்டோரேஜ் ஐட்டம் எல்லாமே வச்சுக்கலாம் பெஸ்ட் அதுக்கப்புறம் அதே மாதிரி வடமேற்குல கிச்சன் அமைப்பு இருந்தால் நல்ல விருந்தினர்கள்லாம் நிறைய வருவாங்கன்னு சொல்கிறாங்க ஏன்னா நம்ம அப்போ விருந்தினர் வந்தாவே நம்ம வந்து எப்பவுமே நம்ம சொந்தங்கள்லாம் நல்லா இருக்குன்னு அந்த அமைப்பு இருக்கு அதனால வடமேற்கு திசை ரொம்ப அது ஒரு ஸ்பெஷலானது வடமேற்குல மேற்கு பக்கம் மிடில் கிச்சன் இருந்தால் நம்ம மேற்கு நோக்கி சமைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க நல்லா இருக்கும் அப்போ எல்லாம் மேற்குல வச்சுக்கலாம் அப்புறம் தெருக்கு வச்சுக்கலாம் ஓகேவா கிழக்கு வடக்கு வேண்டாம் அதை மாதிரி வச்சா ரொம்ப நல்லது நல்ல அமைப்பு கூட அதே மாதிரி தெருக்கு பக்கம் தெருக்கு பக்கம் மிடில் உங்களுக்கு கிச்சன் வைக்கிற மாதிரி இருந்தா அப்போ நீங்கள் தெருக்கு பக்கமும் ஃபேஸ் பண்ணி சமைக்கலாம் மேற்கு பக்கமும் ஃபேஸ் பண்ணி சமைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க நல்லது ஆனால் லாஃப்ட் வந்து தெருக்கு பக்கமும் வச்சுக்கலாம் மேற்கு பக்கமும் வச்சுக்கலாம் ரெண்டு பக்கமும் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க அப்புறம் இன்னொன்று மறந்துடாதீங்க வடகிழக்குல கிச்சன் போட்டுடாதீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க தென்கிழக்குல வச்சுக்கலாம் வடமேற்குல வச்சுக்கலாம் தெற்குல மிடில்ல வச்சுக்கலாம் மேற்குல மிடில் வச்சுக்கலாம் ஆனா வடக்குல எப்பவுமே வைக்காதீங்க பாரத்தை சேர்க்காதீங்க எப்பவுமே வடக்குன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க வடகிழக்குல வாஸ்து பகம் வந்து தலை இந்த இடத்துல இந்த நெற்பசா என்ன ஆகும் தலைவல் நிம்மதின்றது இருக்காது அது எதுக்கு நமக்கு தேவையில்லை அதனால முடிஞ்ச வரைக்கும் வடகிழக்குல வைக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க நெருப்பு சம்மந்தமாக இது ஒரு சமயம் ஒரு சிலருக்கு வாசல் வந்து வடகிழக்கில் வரும் அப்போ நீ வடகிழக்கில் தீபம் எத்தனா நல்லதுன்னு சொல்லி வைப்பாங்க அந்த தப்பு செஞ்சிடாதுங்க அந்த பக்கம் முடிஞ்ச வரைக்கும் வைக்கிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க நான் போன வீடியோலேயே இதை போட்டிருக்கேன் பாருங்கள் இப்போ நான் வரைஞ்சி காமிக்கிறேன் எந்தெந்த பக்கம் என்னென்ன இருக்குன்னு அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் நான் அடுத்த வீடியோவை வந்து டெய்லி சாமி கூப்பிடுற பூஜை வந்து எந்த இடத்துல இருக்குன்னுன்றதை வீடியோவில் உங்களுக்கு போடுறேன் பாருங்க கிச்சன் சவுத் கிச்சன் இருந்தா கிழக்கு தென்கிழக்கு மேடம் என்ன பண்ணணும் இப்படி போட்டுக்கோங்க இப்படி போட்டுக்கோங்க இங்க வந்து வடக்கிழக்குல வந்து பாத்திரம் கழுவுற இது மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க ஒரு சிலர் பாத்திரம் கால் ஒரு இடத்துலையே பல்லு வளர்க்குவாங்க அதெல்லாம் தயவு செஞ்சு அதை பண்ணிடாதீங்க ஒரு சிலர் வீட்டில் அதை பண்ணுவாங்க பாத்திர வளர்க்கலையே பல்லு வளர்க்க துப்புறது எப்பவுமே வடகிழக்கு வந்து பாகம் வந்து தலை இருக்கிற இடம் அந்த இடத்துல நீங்கள் துப்புனா உங்களுக்கு எப்போவுமே அவப்பெயர் உண்டாகும் கெட்ட பெயர் உண்டாகும் அதனால முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க பாத்திரம் வளர்க்கத்தை ஒன்லி பாத்திரம் மட்டும்தான் வளர்க்கணும் அதை வச்சுக்கோங்க இப்போ வந்து பாத்திர வழக்கங்கள் அப்போ இங்க வந்து ஃபேஸ் பண்ணுறது அடுப்பு என்ன இங்கே வச்சுக்கோங்க லாஸ்டில் அப்படி வச்சுக்கோங்க அடுப்பை ஃபேஸ் பண்ணி இருக்கிறது கேட்க பக்கம் பார்த்த மாதிரி அது மாதிரி லாஸ்ட்டு அது எங்கே இருக்கணும்னா இங்கே பாருங்கள் தெற்கு பக்கம் சவுத்து சைடு லாஃப்ட்டு கபோர்டு அது மாதிரி மேற்கு பக்கம் வெஸ்ட் சைடு கபோர்டு லாஃப்ட்டு ஓகே அதே மாதிரி வடகிழக்கில் வைக்கூடாது கிச்சனே இருக்கக்கூடாது இப்ப வட இருந்தா மேற்கு பக்கம் பார்த்து மேற்கு பக்கம் பார்த்து சமைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இங்க வந்து கபோர்டு லாஸ்ட் எல்லாம் வச்சுக்கோங்க அடுப்புக்கு மேலே வச்சுக்கலாம் அதே மாதிரி இந்த பக்கம் வச்சுக்கோங்க கபோர்டு லாப்டு ஃபேஸ் பண்ணி சமைக்கிறது வந்து மேற்கு பக்கம் பார்த்து மட்டும்தான் சமைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க மேற்குல வெஸ்ட்டு ஓகே இப்படி ஃபேஸ் இருக்கிற மாதிரி அதே மாதிரி மிடில் மேற்கில் மிடில் அப்படி பாருங்க மேற்குல மிடில் உங்களுக்கு கிச்சன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் வெஸ்ட் சைடு அப்போ இங்கே கபோர்டு மேற்கு பக்கம் தெற்கு பக்கம் கபோர்டு வெஸ்ட்டு சவுத்து இந்த கபோர்டு லார்ட்டு நம்ம சமைக்கிற இடம் சமைக்கிற ஃபேஸ் பண்ணி இருக்கிறது மேற்கு மிடில் இருந்தா மேற்கு பக்கம் பார்த்து மட்டும்தான் வைக்கணும் ஞாபகம் வச்சுக்கோங்க அது மாதிரி இருக்கணும் இப்போ தெற்கு பக்கம் மிடில் இருந்ததுன்னா தெற்கு பக்கம் மிடில் இருந்ததுன்னா நீங்கள் லாஃப்ட் கபோர்டுலாம் தெற்கு பக்கம் சவுத் சைடு சவுத் சைடு மிடில் இருந்ததுன்னா சவுத் சைடு லெஃப்ட்டு கபோர்டெல்லாம் வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் வெஸ்ட்டு சைடு தெற்கு மேற்கு இந்த பக்கம் லாஃப்ட்டு கபோர்டெல்லாம் வச்சுக்கோங்க ஃபேஸ் பண்ணி இருக்கிறது நம்ம சமைக்கிறது வந்து தெற்கு பக்கமும் பார்த்து பக்கி வைக்கலாம் மேற்கு பக்கமும் பார்த்து சமைக்கலாம் சவுத்து சைடும் சமைக்கலாம் வெஸ்ட்டு சைடும் சமைக்கலாம் இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டானது இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க இன்னொன்று இருக்கு நீங்கள் ரொம்ப எப்பவுமே வாசத்தை பற்றி தப்பாக நினச்சிக்காதீங்க எங்கள் வீட்டில் எப்படின்னா வட வாசல் இருந்தது எங்கள் அப்பா என்ன பண்ண வடமேற்கு வாசல்னா நம்ம வர்றவங்கலாம் ஃபேஸ் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு மேலே என்ன பண்ணாங்க வடக்க நோக்கி சமைக்கிற மாதிரி வச்சுட்டாங்க அதனால எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கையால் சாப்பாடு இல்லாமல் போச்சு எங்கள் அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டாங்க அதுக்கப்புறம் நான் தான் சமைக்கிற மாதிரி ஆயிடுச்சு அதனால அந்த பக்கம் வடக்கு பக்கம் ஃபேஸ் பண்ணி சமைக்கிற மாதிரி இருந்தா பெண்களுக்கு அதாவது ஒய்ஃப் கையால் ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு கிடையாது ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் ஒய்ஃப் எங்கேயா போயிடுவாங்க அந்த மாதிரி நிலை இருக்கு அதனால முடிஞ்ச வரைக்கும் வடக்கு பக்கம் ஃபேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி எப்போவுமே வச்சு கிடைக்கும் எப்போவுமே நம்ம என்ன நினைப்போம் லைஃப்ல நம்ம நிம்மதியா இருக்கணும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் நமக்கு நல்லா பணம் வசதி வரணும் ஹெல்த்து நல்லா இருக்கணும் இதை தான் நான் அப்போ முடிஞ்ச வரைக்கும் இந்த வாஸ்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா எப்போவுமே நல்லா சந்தோஷமாக இருக்கலாம் இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சிற ஸ்டோரிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் மூ வீடியோஸ் எவ்ரி வீக்